திரு சரவண பெருமாள், இந்த திட்டங்கள்லாம் பற்றி இன்றைக்கு நாம் ரொம்ப நெருக்கமாயிட்டு இருக்கோம் எலெக்ஷனுக்கு. கிட்டத்தட்ட 1,13,00,000 ப்ளஸ் இப்பொழுது ஒரு 17 லட்சம். அவருடைய குறி என்னவாக இருக்கிறது? குறிப்பாக இதை போட்டால் வீட்டுக்கு ஒரு 1000
1,30,00,000.
வச்சுக்கொள்ளுங்கள், 30 லட்சம் தான். இப்போ வீட்டுக்கு ஒரு பேர் பலன் பெறுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் இது எல்லாரும் செய்கிறாங்க. பீகாரில் நடந்துச்சு தான், எல்லா ஸ்டேட்லேயும் நடக்குது. இப்போ இந்த மாதிரி விவகாரத்துக்கு நாம் நம்ம மாநிலத்தை பற்றி மட்டும்தான் பேசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிப்படைத்துவமாக எந்த ஒரு வேலையும் நடக்கலை. அரசனுடைய வளங்கள் முழுமையாக கபலீகரம் செய்யப்பட்டு விட்டது. ஆட்சியில் இருக்கும் மூத்த அமைச்சர்கள் 13 பேர், முன்னணி அமைச்சர்கள் மீது பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகள். அதெல்லாம் நியாயப்படுத்தக்கூடிய அளவிற்கும் இந்த பீப்புள்ஸ் டெமோக்ரட்டி எல்லாருமே நமது டெமோக்ரஸியில் who can accepted corruption is a part of life. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர், நெறியாளர்கள், தொலைக்காட்சி குழுமம், டெக்னீஷியன்களுக்கு என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகள் என்று என்னோட பணிவான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்றது இன்னைக்கு 17 லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து 1,13,00,000 பேர். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்டது 30,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறதா தகவல் வருது.
அதான் 38,000, அதாவது 30,838 கோடியே 45 லட்சம்.
30,000 கோடியே 838
சரி, ஒரு 31,000 கோடி வச்சுக்கிடுங்க.
அப்படி கணக்கு பார்த்தா இந்த இப்போ 1,13,00,000ன்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் கால்குலேஷன் போட்டிங்கன்னா கூட எங்கேயோ வந்து கால்குலேஷன் வந்து இடிக்குது. நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். நான் பொதுமக்களுக்கும் அதான் சொல்கிறேன். 1000 ரூபாய் இந்த 1,13,00,000 பேருக்கு போட்டிங்கன்னா என்ன கணக்கு வருது அப்படின்னு பார்த்தா,
ஆண்டுக்கு 13,000 கோடியா? ஆண்டுக்கு எத்தனை கோடி? 13,000 கோடி. ஐயா சரிதானே?
ஆமாம்.
கரெக்ட் தான்.
அப்போ நீ உங்க வந்து 30,000 கோடி ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற பணம் எங்கே சென்றது?
மீன் எத்தனை வருஷம்? 23, 24, 24, 25, 25, 26. கரெக்டு தானே?
மொத்தமாக சேர்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம். இப்போ 23ல் இடையில தான் வந்துச்சு செப்டம்பர்.
இல்லை இல்லை, அப்போ வந்து ஒவ்வொரு சொச்சமாக இது இத்தனை. இப்போ இது கடைசி ஆண்டையா? இது வந்து ஆரம்பித்தது வந்து 2022 23 20 இல்லை, ஃபைனான்சியல் இயர் 2022 23 ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
இல்லை 20 20, ஆமாம் 23. 20 21லலாம் ஆரம்பிக்கல.
20 22 23
23 கரெக்ட்.
23 எண்டில், அதாவது தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்டது இந்த திட்டம்
செப்டம்பரில் இல்லையா?
செப்டம்பர் அறிஞர்
செப்டம்பர்
செப்டம்பரில், கரெக்டா?
அண்ணாவுடைய பிறந்த நாள்.
பிறந்த நாள் மே ஆமாம்.
ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா, இந்த 23 செப்டம்பர், 24 செப்டம்பர், 25 செப்டம்பர் 3 வருடத்துக்கு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட
இப்போ சொல்லிடுறேன், என்கிட்ட கணக்கு இருக்குது. ஒரு நிமிஷம். திரு சரவண பெருமாள், ராமநாதன் ரெண்டு பேரும் எல்லாம் 22 23ல் 7,926 கோடி. 22 23ல் 24 25க்கு 13,790 கோடி முழுமையாக வந்துருச்சு.
இப்போ இந்த மாதம், இந்த வருஷம், இந்த நிதியாண்டில் நவம்பர் மாதத்துலேருந்து 9,121 கோடி 49 லட்சம். ஆக மொத்தம் 30,000 கோடி, 30,838 கோடியே 45 லட்சம். அது கணக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை.
இல்லை, எனக்கு இன்னமும் ஸ்டில் வந்து அந்த ஃபிகர்ஸில் வந்து ஒரு டவுட்டு இல்லை.
சரி, பாயிண்ட் நம்ம அதை நம்ம ரெண்டாவது கூட்டிக்கிறோம். பாயிண்ட்டுக்கு வாங்க.
அதுதான் இப்போது இதில் வந்து குறைஞ்சபட்சம் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோடி ரூபாயிலிருந்து ஒரு 700 கோடி ரூபாய் துண்டு உழுது இந்த கால்குலேஷன் பிரகாரமே.
விழுது விழுது, அதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும்.
ஸோ அதை பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணால் அது ஒரு point number 1. Point number 2, இவங்க வந்து வெல்லும் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நம்ம ராமநாதன் ஐயா சொன்னாங்களே,
அதான் அது இதுதான் அவங்க வந்து மகளிர் வெல்லும் மகளிர் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லியிருக்காங்க. இங்கே வெல்லும் மகளிர் ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து இங்கே லண்டன்லேருந்து வந்திருக்கக்கூடிய கிங்ஸ்டன் லா யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு சர்வே டீம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் போய் 2000 3000 பேர் வந்து சர்வே எடுத்து 99% பேர் இந்த செலவுகள்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மருந்துகள் வாங்குவது, செருப்புகள் வாங்குவது, அத்தியாவசிய செலவு, பிள்ளைகள் உடம்பு சரியில்லை அவங்களுக்கு இப்போ இது பார்க்குறது, மற்ற விஷயங்களுக்காக செலவு செய்வதாக சொல்கிறார்கள். ஆனால் பெண்கள் வந்து இங்கே வந்து தமிழகத்தில் வந்து எவ்வளோ அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் சட்டம் ஒழுங்குனால அப்படின்னு அந்த இதை வச்சுட்டு நீங்கள் இதை கம்பேர் பண்ணிங்களா, மகளிர் உரிமைன்றது மகளிருக்கு உரிமையே இல்லாத ஒரு தமிழகமாக கிரைம் ரேட்டு அதை வச்சுட்டு இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி ஸ்டடி பண்ணீங்கன்னா, இதில் வந்து இந்த கிரைம் ரேட்டை வச்சு ஸ்டடி பண்ணால் மகளிர் உரிமை தொகை இல்லை, மகளிரை அழிக்கும் தொகையாக இது வந்து அறிவிக்கப்பட வேண்டும். மகளிர் விடியல் பயணம்னு போட்டிருக்காங்க, மகளிருக்கு விடியவே இல்லை, இன்னும் இருண்டுக்கிட்டே போகுது. அதாவது இந்த பாதாள சாக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாதாள சாக்கடையில் வந்து மகளிரை கொண்டு போயிட்டு இருக்காங்க, இருட்டறையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எங்கே விடிஞ்சிருக்கு அப்படின்னா விடியலை. நீங்கள் வந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எடுத்துக்கிட்டு அந்த கிரைம் ரெக்கார்ட்ஸ் அகெயின்ஸ்ட் உமன் அப்படின்னு எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10% 15% ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயே இருந்தது. இன்றைக்கி வந்து 25% ஏறி இருக்கிறதா ஒரு சில டேட்டாக்கள் வந்து புள்ளி விவரங்களை கால்குலேஷன் நான் ஸ்டடி பண்ணதில் இதில் தெரிய வருது ஒரு சில வல்லுநர்களை. இப்போ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி வந்து மகளிர் வந்து விடியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், மகளிருக்கு வெல்லும் மகளிர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றது இது வந்து கம்பேரிட்டிவாக இன் டேர்ம்ஸ் ஆஃப் மகளிர் இவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க, அவங்கள எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து டோட்டல் ஃபெயிலியர். ஏன்னா crime against women is increasing in Tamil Nadu day by day, day by day, second by second, hour by hour.
அது எதுக்கு காரணம் என்னன்னு காட்டிங்கன்னா, இப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்ல கொடுக்குறாங்க. குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோழவரம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் பதியப்படுது. இங்கே வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க குடும்ப தகராறு, நில தகராறு. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து செப்டம்பரில் போடப்பட்ட எஃப்ஐஆரில் வந்து ஆக்ஷனே எடுக்காமல் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய மகளிர் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவங்க ஆக்ஷன் எடுக்கலாம், அங்கே பிரச்சனை நடக்கும், அதனால பாதிக்கப்படுவார்கள். இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாலும் பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய விதவைகள் பாதிக்கப்படுறாங்க டாஸ்மாக்னால. இவங்க கனிமொழி சொன்னாங்க இல்லையா, நாங்கள் வந்து வந்த உடனே டாஸ்மாக மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல் கையில்
இல்லை, அவங்க தானே வீட்டுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் போர்டை தூக்கிட்டு நின்றாங்க.
நின்னார்,
இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சு? 5 வருஷம் ஆச்சே.
5 வருஷம் ஆச்சு.
எத்தனை கடை மூடி இருக்காங்க?
அதான் அது மூடினதை பல இடங்கள்ல மறுபடியும் திறந்துட்டாங்க ஐயா.
இல்லை நான்
மூடினதான் கணக்கு காமிச்சிட்டு
அம்மாவுடைய காலத்தில் ஒரு பசிபிளான சில விஷயத்தை சொன்னாங்க.
நீங்க அதற்கு
டக்குன்னு முடியாது, 500 500 கடையாக திறந்து அவங்க மரணிக்கு முன்னால் அதை ஆரம்பித்து வைத்து தான் சென்றார்.
இல்லை, அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். இதில் ஸ்டடி பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, நேஷ்னல் ஹைவேல இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்குகளை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தில் அது வெற்றி பெற்றாங்க jayalalitha அம்மையார் காலத்தில். இது நான் வந்து கண்கூடாக பார்த்தது.
இல்லை, அவங்க தனது வாழ்வின் கடைசி காலத்தில் தெரியாது மரணிப்பார்களா என்பது இறைவனுக்கு தெரியும்.
இல்லை எனக்கு வந்து இல்லை
அந்த காலத்திலே அவர்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்து விட்டார்.
நான் எப்போ அதை ஸ்டடி பண்ணேன்னா அந்த டேட்டாவே சொல்ல, பர்சனலாக எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு குடிச்சிட்டு வந்து ஒருத்தன் குறுக்கால விழுந்துடாப்புல, அது ஒரு மெயின் ரோடு ஹைவேல, நேஷ்னல் ஹைவேல.
விழுந்துட்டான் மெயின் ரூட்டில், அந்த நேஷ்னல் ஹைவேல.
இப்போ நான் பாதிக்கப்படுறேன், அவங்க வந்து கேஸை கொடுக்குறாங்க, அதெல்லாம் இது சால்வ், இது முடிஞ்சு போச்சு அந்த கேஸ். இல்லை பொய்யான தகவல்கள் எல்லாம் கொடுத்து இது பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். அது என்ன, இது எதை வச்சு சொல்கிறேன்னா, அந்த இதை ஸ்டடி பண்ணும்போது நேஷ்னல் ஹைவே ஸ்டேட் ஹைவேஸில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்குகள் அகற்றப்பட்டது. அதனால பெண்கள் வந்து பெருவாரியாக இதுவானாங்க. அது இல்லாமல் ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து போஸ்ட் கார்டாக வந்த இந்த டாஸ்மாக்கு எதிர்த்து போராட்டவங்களாம் அதெல்லாம் படிப்படியாக ஸ்டடி பண்ணி எவ்வளோ பாதிப்புகள் இருக்குது அப்படின்றத படிப்படியாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்கள் அதிகப்படியாக 18 வயசில் கல்யாணம் ஆகுதுன்னா அவங்க வந்து விதவைகளாக 2 வருஷத்தில் ஆகுறாங்க அப்படின்றத அந்த பர்சன்டேஜ் ரேட்டும் ஏறிக்கிட்டே போகுது. 40 வயசுக்குள்ள விதவை பெண்கள் அதிகப்படியாக ஆகிட்டே வராங்க. நீங்கள் என்ன மகளிர் வெல்லும் மகளிர் அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலி நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விடியல் பயணமாக இது ஒரு விதமான கலர் அடிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் விடியல்
அது என்ன கலர்? அது ஒரு விதமான pink colour, lipstick colour.
Pink lipstick colour.
அந்த மாதிரி அதெல்லாம் வந்து காட்சிப்படுத்துதான். ஆனால் உண்மையிலேயே பெண்கள் விடியலில் அமைஞ்சிருக்கிறார்களா?
கிடையாது.
இல்லை திரு 4 பேர்ட்டையும் கேட்குறேன். அவருடைய பாதுகாப்பு, அவருடைய கல்வி, அவருடைய வாழ்க்கை முறை, கணவனோடு அவர்களுக்கு இருக்கிற சுதந்திரம், வாங்குகிற 500 ரூபாய் சம்பளத்தில் 300 ரூபாயை குடித்து விட்டு தாலி இருக்கிற குடும்பங்கள் இன்னைக்கு அழித்து கொண்டு தான் இருக்கிறது.
இல்லை, நாங்கள் ஃபீல்டில் இருந்தோம் ஐயா.
நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறீர்கள், நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறீர்கள், அவன் 10,000
இந்த ஒரு சில பெண்கள் வந்து நான் இப்போ வந்து ஃபீல்டில் இருக்கும்போது கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த 1000 ரூபாயே வந்து எனக்கு வந்து டாஸ்மாக்கு போயிடுதையா அப்படின்றாங்க.
அப்போ போயிருங்கள, 1000 ரூபாயா போகும்.
ஒரு சில குடும்பங்கள், அந்த ஒரு சில குடும்பங்கள்னால அது ஒரு 10% அது வந்து டோட்டல் ஃபெயிலியர். அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் சேர்த்து சொல்லிடுறேன்.
சேர்த்து சொல்லிடுங்க.
ஆடு மாடுகள் வழங்கும் திட்டத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா 2001லேருந்து 6 பீரியடில் வந்து இந்த ட்ரை லேண்ட் வெட்லேண்ட், இப்போ இந்த திட்டத்தில் கூட வந்து 5 acre wetland less than 5 acre இருக்கணும் வெட்லேண்டு, ட்ரை லேண்ட் வந்து 10 acres less than 10 acres இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதெல்லாம் வந்து தரிசு நிலங்கள், அதாவது எதுக்குமே பயன்படாத தரிசு நிலங்களில் வந்து பாதுகாக்கிறதுல மேய்ச்சல் நிலங்கள் குறிப்பாக. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஹில்ஸு சோழவரம் பகுதியில் வந்து ஒரு பிரச்சனை, அவங்க வந்து ஆடு மாடுகள் வளர்க்கணும், ஒரு கோயில்களை சார்ந்து ஒரு கோசாலை அமைக்கணும் போது அங்கே வந்து இந்த மேய்ச்சல் நிலங்களில் வந்து கலெக்டர் கிட்ட ஒரு இது இருக்குது, எவ்வளோ மேய்ச்சல் நிலங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த காலத்துலேருந்து கோயில்களுக்கு இருந்த நிலங்கள் எல்லாம் ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலங்கள் தனியாக இருக்குது, அது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த மேய்ச்சல் நிலங்களை பாதுகாப்பதில் ஜெயலலிதா அம்மையார் வந்து உடனடியாக அதெல்லாம் கட்டுப்படுது. அதாவது ஏதாவது கையகப்படுத்தி யாராவது அதை வந்து பட்டா போட்டு இதெல்லாம் பண்ணிடக்கூடாது, ப்ரைவேட் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப திறமையாக கையாண்டு அந்த மேய்ச்சல் நிலங்களையும் பாதுகாத்தாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆடு மாடுகள் வழங்குவது மட்டும் இல்லை, அங்கே ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு இடம் வேணும், அங்கே அதெல்லாம் பாதுகாத்தாங்க. இன்னைக்கு இருக்கிற 2006லேருந்து 11ல இருந்த திராவிட ஆட்சி வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடங்கள்லாம் மடக்க முடியுமோ அதெல்லாம் மடக்கி பட்டா போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுகள்லாம் நம்மளுக்கு தெரியும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, மாணவர்களுக்கு ஏதோ இவங்க 500 1000 அப்படின்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு 1000 கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு திட்டம் இருக்குது.
நான் நீங்கள் இருங்க, நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நேரம் கருதி சக்குன்னு சொல்லுங்கள்.
இன்னும் அந்த
ஒரு கல்வியாளராக இந்த லேப்டாப் வந்து அம்மா கொண்டு வந்தது first year, second year, third year பள்ளி எல்லோருக்குமே இன்றைக்கு அனலிட்டிக்கலாக இருக்கிறது. ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஏ1 காலத்தை மாறும்போது இது ஒரு அடிப்படைத்துவம் எல்லாரும்.
ஏ
ஆமாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஒன்றுமே இல்லை லேப்டாப்புங்கிறது. அப்போ இதில் வந்து அவங்க என்ன டார்கெட் வச்சு 3வது வருஷம் பள்ளி கல்லூரியுடைய இறுதியான மட்டும் கொடுக்குறாங்க. இது ஒரு டிஸ்பாரிட்டி தானே?
ஆமாம், அதாவது இது வாக்குகளை குறிவைத்து சார்.
குறிவைத்து குறிவைத்து
அதாவது பேசிக்காக நான் வந்து ஒரு செஃபாலஜிஸ்ட்னு சொல்லிக்கலாம், ஏன்னா அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, வேற யாரும் எப்படி நினைச்சாலும்.
அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 17 லட்சம் பெண்களுக்கு இப்போ ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த 1,90,00,000 முதல்ல கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் 1,13,00,000 ஆச்சு. இன்னும் வந்து 70 லட்சம் பேருக்கு கொடுப்பாங்கன்னா அதை நீங்கள் டேட்டாவை செக் பண்ணி பார்த்துக்கலாம் பத்திரிகையில்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆனால் வந்து இன்னைக்கு வந்து 17 லட்சம் பேருக்கு தான் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க.
17 லட்சம்.
ஸோ இதுலேயே வந்து டிஸ்பாரிட்டி, அவங்க சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்று. இதில் வந்து மக்கள் விழிப்புணர்வு அடையணுன்றதுக்காக தான் நான் இந்த டேட்டாவே சொல்கிறேன்.
ஆனால்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்,
இதில் ஒரு ரிவர்ஸ் எஃபெக்டும் ஆகும். ரிவர்ஸ் எஃபெக்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், ரிஃபெக்ட்ஸ் எஃபெக்ட் ஆகும் கண்டிப்பாக.
ஆமாம்,
அது இல்லாமல் வந்து இந்த மாணவர்களுக்கு ஒரு தொகை கொடுக்குறாங்க, பள்ளி கல்வி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அது ஒரு புறம் இருக்க, இந்த மிஸ்மேட்ச் இங்கே அடிஷ்னலாக அந்த 500 1000 கொடுக்குறது இதெல்லாமே வந்து ஒரு குளறுபடிகள் இருப்பதாக தான் கருதுறாங்க பல வல்லுநர்கள். இந்த லேப்டாப் விஷயம் அதுவுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17 லட்சம் பெண்களுக்கு கொடுக்கறதுல ஓட்டு, அதாவது 234 தொகுதிகளில் 200 தொகுதி வெல்லணும் அப்படின்றதான் இவங்க டார்கெட். அந்த 17 லட்சம் பேர் இதில் 234 200 தொகுதியில் பிரிச்சிங்கன்னா அந்த ஓட்டு டிஃப்ரென்ஸை மார்ஜினலாக ஜெயிக்கணும்.
பிரித்து கொடுத்துருக்காங்க.
இவங்க டார்கெட்டே இப்போ என்னென்னா சார், சீக்ரெட்டாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக என்னன்னு கேட்டிங்கன்னா 300 ஓட்டுலேருந்து 3000 ஓட்டு, 2000 ஓட்டு, 1000 ஓட்டு அப்படின்ற கட்டத்தில் வந்து ஒரு 10 தொகுதி, 20 தொகுதி, 50 தொகுதி, 60 தொகுதி ஜெயிக்கணுன்றதுக்காக தான் இந்த 17 லட்சம் பெண்களுக்கும் இப்போ கடைசி ஆண்டை தொட்டு இருக்க மாணவர்களுக்கும் வந்து அவங்க கொடுக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
அந்த 18 வயசு மாணவர்களுக்கு இதை கொடுத்துட்டேன்னா அந்த காலேஜ் அந்த பள்ளி பருவம் முடிக்கிறாங்க பாருங்க, 20 வயசு தொடுறாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதற்கு முன்பாக 21லேருந்து வந்து ஒரு 3 வருஷம் கடந்து போன மாணவர்களுக்கு கொடுக்கல. அங்கே வந்து இவங்களுக்கு அந்த ரிவர்ஸ் எஃபெக்ட் வரும். இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த அவங்களா எதிர்த்து ஓட்ட போடாதான் போறாங்க.
ஆனால் அதுதான் இப்போ நம்ம 5 பேர் இருக்கல, உங்களுக்கு கொடுத்துட்டு இவர் கொடுக்கல என்ன நினைப்பார்?
இந்த
சொல்ல மாட்டார், பரவாயில்லங்க பாரு. ஆனால் மனசு என்ன செய்யும்?
இல்லை இதுல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 5 பேர் இருக்கிறதுல 2 பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு 3 பேருக்கு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்?
ஒரு மனசு
அந்த கணக்கு தான்.
சக்கரை தானே 3 பேரும் இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, ஒரே ஒரு செகண்ட். அதாவது இந்த லேப்டாப் வழங்குறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட்டட் டெக்னாலஜி உள்ள லேப்டாப் வழங்குறாங்கன்றது தான் சந்தேகம் எழுப்பப்படுகிறது. நீங்கள் காலம் கடந்த ஒரு லேப்டாப்பை கொடுத்துட்டு நாங்களும் எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனார் கதையாக நீங்கள் ஒரு லேப்டாப்பை கொடுத்தீங்கன்னா அது வந்து லேப்டாப்பே ஆகாது அப்படின்றது தான் இங்கே ஒரு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது.
ஆஹா சரி,
இந்த லேப்டாப்பை கொடுக்குற லேப்டாப்லேயும் ஒரு குளறுபடி
அது 22,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதில் பண்டமெண்டல் பேசிக் தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக ஒன்றும் இருக்காது.
நினைக்கிறேன், ஏஐ ரிலேட்டடாக இருக்காது.
இருக்காது.
உள்ள சரக்கு இருக்காது.